Hi hello எல்லாருக்கும் வணக்கம். ஐயோ என்னடா இது இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் சமூக வலைத்தளத்தை பார்த்து நீங்கள் வந்துட்டு பயங்கரமாக ஆச்சரியப்பட்டிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக lokesh கனகராஜ் மற்றும் sruthi hasan அவங்க ரெண்டு பேருமே இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பத்தை இனிமேல் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கான ப்ரோமோ வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை பார்த்து தான் கண்டிப்பாக ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. சரி, இது குறித்து lokesh கனகராஜ் என்ன சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இந்த இனிமேலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா lokesh கனகராஜும் sruthi hasanும் படு நெருக்கமாக ப்ரோமோவே இப்படி இருக்குன்னா அந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறமா பாருங்க, எனக்கு தெரிஞ்சு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ lokesh கனகராஜ் தன்னுடைய படத்திலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரொமான்ஸ் அதிகமாக வைக்கவே மாட்டார். காதல்னு வந்தால் காதலியே போட்டு தள்ளுவார், இப்படி தான் வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அப்படி இருக்கும்போது ரியல் லைஃப்ல இல்லை, இதுவும் ரியல் லைஃப் கிடையாது, பட் இவர் மட்டுமே வந்துட்டு ஒரு ஆல்பம் சாங்ல இந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் கமெண்ட் வந்துட்டு காமெடியாக பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த lokesh கனகராஜ் வந்துட்டு இதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே பாருங்க, ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு ஒரு டெம்ப்ளேட் இருக்கு. என் படத்துக்கு காதல் டெம்ப்ளேட் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகாது, அதனால தான் நான் அப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு முதல் தன்னுடைய விளக்கத்தை தெரிவிச்சிருக்காரு. ரெண்டாவது, எனக்கு நடிப்பு பற்றி எதுவுமே தெரியாதுங்க. ஸோ நடிக்க வைக்க தெரியும், நான் நடிப்பேனா அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கு அதில் கொஞ்சம் கூட கான்ஃபிடென்ட்டே கிடையாது. ஆனால் டெய்லி வந்துட்டு நான் அந்த குழு வந்துட்டு என்னை மீட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த ஆல்பம் சாங்குடைய தயாரிப்பாளர், இயக்குநர்கள் எல்லாமே வந்துட்டு என்னை மீட் பண்ணி மீட் பண்ணி எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டே இருந்தாங்க, கண்டென்ட்டை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. sruthi hasan தான் எனக்கு நல்லா ஜெல்லானாங்க. ஸோ அவங்க எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் ஆனதுனால தான் இதில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். ரெண்டாவது, இது ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ். ஸோ அங்கேருந்து எந்த ஆஃபர் வந்தாலும் என்னால் மறுக்கவே முடியாது. ஸோ அதனால தான் வந்துட்டு நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் தான் நான் ஷூட்டிங்கே போனேன். ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, யாரும் என்னை காரி துப்பாத அளவுக்கு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காரு. இப்போ சொல்றதை பார்த்தா ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஒருவேளை தன்னடக்கத்தில் வந்துட்டு சொல்றாரா, பார்த்த உடனே ஆஹா சூப்பராக நடிக்கிறீங்க சார் அப்படின்ட்டு சொல்லணும்னு எதிர்பார்க்குறாரா, அப்படி இல்லைன்னா உண்மையிலே நம்மளாம் காரி துப்பிடுவோம் அப்படின்ற பயத்தில் இப்படி சொல்றாரான்றதே புரியல. What ever it is, எப்படி பார்த்தாலும் இந்த பாட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் உண்மை நிலவரமே தெரியும். பட் எப்படியா இருந்தாலும் இந்த பாட்டு கொஞ்சம் ராவா இருக்குன்றதுல மட்டும் டவுட்டே கிடையாது. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.